நடிகர் தனுஷ் அவர்கள் அவருடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனமும் செய்திருக்காரு. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. அது மட்டுமல்லாது நடிகர் தனுஷ் அவர்களுடைய நடிப்பு மற்றும் அவருடைய இயக்கத்துல தற்பொழுது ராயன் திரைப்படம் வெளிவந்திருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்று வருது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் அவருடைய பிறந்த நாள் என்பதால அவருடைய வீட்டின் முன்பு பல ரசிகர்களும் கூடியிருந்து அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தாங்க. பிறகு அவருடன் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்திருந்தாங்க. இதை தொடர்ந்து தான் இன்னைக்கு ஆடி கிருத்திகை என்பதால நடிகர் தனுஷ் அவர்கள் அவருடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனமும் செய்திருக்காரு. இவருடன் இந்த கோவிலுக்கு அவருடைய அப்பா, அம்மா, அக்கா மற்றும் அவருடைய மாமா, அவருடைய மகன்கள் போன்ற எல்லோருமே இந்த ஒரு கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடும் செய்திருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருது. மற்றொரு பக்கம் தனுஷ் அவர்கள் இந்த வீடியோ காட்சிகள்ல கையில ருத்ராட்ச மாலையை வைத்துக்கொண்டு அப்படி தியானம் செய்யும் வீடியோக்களும் வைரலாகி வருது. அது மட்டுமல்லாது தனுஷ் அவர்கள் அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் இவருடைய நடிப்புல வெளிவர காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரசிகர்களும் கண்டிப்பா இவர் மென்மேலும் வளரணும் அப்படின்னு அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.